ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரமுனிம் ரம்யஜாமாத்ரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்மசத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜேக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோசி தைகிசந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேரோகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரீவரம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ய மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரேண பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன், அதாவது திருமகள் கேள்வனான சர்வேஸ்வரன் தன்னுடைய பரம கருணையினாலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் உஜ்ஜீவனம் அடைய வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை பண்ணி வருகிறான். உஜ்ஜீவனம்னா நன்மை, உயர்ந்த நன்மை, அதை பெற வேண்டும் என்பதற்காக பல பல முயற்சிகளை பண்ணி வருகிறான். இந்த உலகமெல்லாம் அழிந்து கிடக்கும் பொழுது தன்னுடைய கருணையினாலே மீண்டும் இந்த உலகத்தை படைக்கிறான், சிருஷ்டி பண்ணுகிறான். அது பகவானுடைய கருணையின் முதல் வெளிப்பாடு. ஏன்னா அந்த சமயத்துல எல்லாமே அழிந்து போயிருக்கும். பிரளயம் வந்தது என்றால் எல்லாமே அழிந்து போய்விடும். அழிந்து போயிருக்கும் பொழுது ஆத்மாக்கள் எல்லாம் இப்பொழுது இருப்பதைப் போலே உடம்போடே இல்லாமல் தனியாக ஒரு ஆத்மாக்கள் மட்டும் ஒரு கூட்டமாக சேர்ந்து விடும். அதே போல அச்சித்து, அச்சித்துன்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய பதார்த்தங்கள். இப்ப நம்ம கண்ணால பார்க்கிற எல்லா பொருள்களுமே அச்சித்து. ஆத்மா சித்துன்னு சொல்லப்படும். சித்துன்னா ஞானம் உள்ளதுன்னு அர்த்தம். ஆத்மாக்கு தான் ஞானம் இருக்கு. அச்சித்துனா ஞானம் இல்லாத பொருள்கள். ஞானம் இல்லாத பொருள்கள் எது என்றால் நாம் கண்ணாலே பார்க்கக்கூடிய எல்லா பொருள்களும் ஞானம் இல்லாத பொருள்கள் தான். இப்ப நம்ம கண்ணுக்கு நேர மேஜை இருக்கு, கணினி இருக்கு, கதவு இருக்கு, வீடு இருக்கு, சுவர் இருக்கு, தெரு இருக்கு. எல்லா பொருள்களும், மரம், செடி, கொடி, இது எல்லாமே அச்சித் பதார்த்தங்கள், ஞானம் இல்லாத பதார்த்தங்கள். இந்த அச்சித் பதார்த்தங்கள் நம்முடைய உடம்பும் அடங்கும். நம்முடைய உடம்புக்கும் ஞானம் கிடையாது.
எத்தனையோ விதமான உடம்புகள் இருக்கு. மிருக உடம்பு இருக்கு, மனித உடம்பு இருக்கு, பக்ஷி உடம்பு இருக்கு, சின்ன சின்ன பூச்சிகள், மீன்கள், இது போல எல்லா விதவிதமான உடம்புகள் இருக்கு. அதே போல மரம், செடி, கொடிகள்லாம் கூட ஒரு விதமான உடம்பு தான். இந்த அச்சித் பொருள்களெல்லாம் எப்படி செயல்படுகின்றன, எப்படி அதுக்கு அசைவு இருக்கு, எப்படி அந்த உடம்பானது பேசுகிறது, சிந்திக்கிறது, இதெல்லாம் எப்படி நடக்கிறதுனா ஆத்மா உள்ள இருக்கிறதுனால இந்த காரியமெல்லாம் நடக்கிறது. ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கலாம். இது ஆத்மா உள்ள இருந்தா தான் உடம்பானது செயல்படுகிறது. எப்படி தெரிகிறது? என்னைக்கு இந்த உடம்பு கீழே விழுந்து ஆத்மா வெளியிலே போகிறதோ அதுக்கப்புறம் அந்த உடம்பு என்ன பண்றோம் நாம? அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம ஆயிடுறது. அதை உடனே எவ்வளவு சீக்கிரம் அதை எரித்து அந்த காரியங்கள்லாம் பண்ணலாம் என்றுதான் நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த உடம்புங்கிறது ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு செயல்பாடு. இதே போலதான் எல்லா உடம்புமே, அது மனித உடம்பா இருக்கட்டும், மிருக உடம்பா இருக்கட்டும், எந்த உடம்பாக இருந்தாலும் இதே போலதான் ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு செயல்பாடு. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஆத்மா வேறு உடம்பு வேறுங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா ஆத்மாங்கிறது ஒரு தனி வஸ்து, உடம்புங்கிறது ஒரு தனி வஸ்து. என்ன இந்த சமயத்துல அந்த ஆத்மாவும் உடம்பும் சேர்ந்திருக்கு. நம்முடைய உடம்புக்கு இப்ப நாம் நிர்வாகராக இருக்கோம். நிர்வாகம்னா அதை கட்டுப்படுத்தி நடத்துபவர். இப்ப நான் இந்த உடம்பை நடத்துகிறேன். இப்ப நான் பேசுனா இந்த உடம்பு பேசுறது. நான்னாலே இங்க ஆத்மா தான். பல சமயம் நான்கிறது நாம் இந்த உடம்புன்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது. நான் என்றால் ஆத்மா, நான் என்றால் ஆத்மா. அந்த ஆத்மா இந்த உடம்பை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது, செயல்படுத்துறது. என்னென்ன பண்ணணுமோ அது இந்த ஆத்மாவானது சொல்ல சொல்ல உடம்பானது பண்ணுகிறது. இப்போ ஆத்மா வேறு உடம்பு வேறுங்கிறது முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இப்ப இதெல்லாமே சிருஷ்டி நிலையிலே நாம் கண்ணுக்கு தெரியும்படிக்கு, நாம் கண்ணாலே பார்த்து புரிந்து கொள்ளும்படிக்கு, செயல்படும்படிக்கு இந்த உலகமானது இருக்கிறது. இதே பிரளயம் ஏற்பட்டதுன்னா எல்லாம் அழிந்து போய்விடும். அப்பொழுது இப்பொழுது நாம் கண்ணாலே பார்க்கக்கூடிய எல்லா விதமான பதார்த்தங்களும் உருமாறி அழிந்து அதெல்லாம் மூல பிரகிருதிங்கிற ஒரு நிலை இருக்கு. இந்த நாம் பார்க்கக்கூடிய இந்த உலகம் இப்படி இருக்குன்னா இதுக்கு மூலமா ஒரு பொருள் இருக்கு. எப்படி குடம் இருக்கு, குடம்ங்கிறது ஒரு அழகான வடிவத்துல இருக்கு, அதுக்கு ஏதோ ஒரு நிறம் இருக்கு, அதுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அது மண்ணாக இருந்திருக்கும் இல்லையா?
இந்த மண்ணை பார்த்தா நமக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே உருவம்லாம் தெரியாது ஒழுங்கா, ஏதோ ஒரு பதார்த்தமா இருக்கும், அவ்வளவுதான். அதை குடமாக பிடிப்பார்கள், இல்ல அடுப்பாக பண்ணுவார்கள், இல்ல ஒரு அந்த மண்ணை கொண்டு மேடை அமைப்பார்கள், வீடு கட்டுவார்கள், என்னென்னவோ பண்றார்கள். அப்போ அதுக்கு ஒரு வடிவம் ஏற்படுகிறது, அது ஏதோ ஒரு காரியம் பண்ணுகிறது, அந்த குறிக்கோள். ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை அது மண்ணுங்கிற நிலை. இந்த மண்ணுங்கிறது இப்ப நாம பாக்குறது நமக்கு தெரியாது மண்ணுங்கிறது. ஆனா அந்த மண்ணுக்கு முன்னாடி ஒரு நிலை, அந்த அதுக்கு முன்னாடி நிலை, அதுக்கு முன்னாடி நிலைன்னு பார்த்தா கடைசியில அது மூல பிரகிருதிங்கிற நிலையில போய் முடிந்துவிடும். அந்த நிலையில தான் பிரளயமாகும் பொழுது இருக்கும். அந்த மூல பிரகிருதிங்கிறது எப்படி இருக்கும்னா நம்ம கண்ணாலே பார்க்கும்படிக்கு இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய அந்த மூல பிரகிருதி என்கிற நிலையில இருக்கும் பொழுது பகவான் மட்டும் இருக்கிறான் செயல் புரியக்கூடிய திறனோடு. ஆத்மாக்களுக்கும் செயல் புரியக்கூடிய திறன் இல்லை. ஏன்னா ஆத்மாக்கள் எப்படி செயல் புரிய முடியும்? ஒரு உடம்பு இருந்தா தான் செயல் புரிய முடியும். ஆத்மா அது ஒரு அணு பதார்த்தம், சின்னதா நுண்ணியதாக இருக்கும். அதனால எந்த செயல்பாடையும் நேராக பண்ண முடியாது. ஒரு உடம்பு இருந்தா தான் அது செயல் புரிய முடியும். ஆனா அந்த உடல் இருந்ததுன்னா அதனால எவ்வளவு பெரிய காரியமும் பண்ண முடியும். ஒரு பெரிய ஒரு யந்திரம் இருக்கு, அந்த யந்திரத்துக்கு நிறைய சாமர்த்தியம் இருக்கு. அப்படியே ஒரு பெரிய வீட்டையே கூட இடிச்சு தள்ளிடும். ஆனா அதுக்கு அந்த யந்திரத்துக்கு ஏதோ ஒரு சக்தி வேணும். அது என்னது? ஏதோ ஒரு எண்ணெயோ இல்லை ஏதோ ஒரு மின்சாரமோ ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அந்த யந்திரம் வேலை செய்கிறது. அந்த யந்திரம் பெரிய யந்திரமா இருக்கும், 20 அடி 30 அடிக்கு அகலம் இருக்கும், 20 அடிக்கு உயரம் இருக்கும். அது பெரிய யந்திரமா இருக்கும். ஆனா அதுக்கு சக்தி கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தா அந்த எண்ணெய்ங்கிறது ஒரு சின்ன ஒரு பாத்திரத்துல வச்சிருப்போம். அந்த எண்ணெயை எடுத்து விட்டா அது யந்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், பெரிய காரியத்தெல்லாம் பண்ணும். அதே போலத்தான் ஆத்மா சின்னதுதான், ஆனா அதனுடைய சக்தி பெருசு. இந்த உடம்பானது ரொம்ப பெருசா கூட இருக்கும். எவ்வளவோ பெரிய பெரிய உடம்பெல்லாம் இருக்கு, பெரிய யானை இருக்கு, பெரிய ஒரு காண்டாமிருகம் இருக்கு, அதாவது பெரிய பெரிய உருவங்களா இருக்கு. ஆனா அதுக்குள்ள இருக்கிறதும் சின்னதான ஆத்மா தான். அப்படி அந்த ஆத்மாக்கு சக்தி ஞானம் இருக்கு, உடம்புக்கு செயல் புரியக்கூடிய திறன் இருக்கு. இது ரெண்டும் சேருகிறது எப்பொழுது என்றால் சிருஷ்டி பண்ணும் பொழுது. இந்த சிருஷ்டி எப்படி நடக்கிறது, படைப்பு எப்படி நடக்கிறது? தானா நடக்கிறதான்னா இல்லை இல்லை, அதை சிருஷ்டிப்பவன் ஒருத்தன் இருக்கான், பகவான் என்று ஒருத்தன் இருக்கிறான். அவன் இந்த உலகத்தை படைக்கிறான். பிரளயம் முடிஞ்சு கொஞ்ச காலம் கழித்து அவனே சிந்தித்து, ஐயோ இந்த ஆத்மாக்கள்லாம் ஒன்றும் செயல் புரிய முடியாமல் இருக்கே, ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணினா தானே நல்ல கதியை அடைய முடியும், அந்த காரியம் பண்ண முடியாமல் இந்த ஆத்மாக்கள் இருக்கின்றனவே என்று பகவானுக்கு ஒரு வருத்தம். ஏன் வருத்தம்னா, இந்த ஆத்மாக்களும் சரி அச்சித்தும் சரி எல்லாம் அவனுடைய சொத்து, அவனுடைய சொத்து ஒழுங்கா பயன்படணுமே, அதுதானே அந்த சொத்தை உடையவனுடைய எண்ணம். அப்படி பகவான் நினைக்கிறான், இந்த ஆத்மாக்களுக்கு நாம் உடம்பை கொடுக்கலாம் என்று. அதுதான் படைப்புங்கிறதே, அதுதான். ஆத்மாக்கள் இருக்கு, அச்சித்தும் இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்முடைய வைதிக மதத்திலே வேதாந்தம் என்ன காட்டுறதுன்னா, எதுவுமே புதுசா உண்டாக்கப்படுறதே இல்லை. இருக்கிற பொருள்களை பகவான் மாத்துகிறான். தன்னுடைய சாமர்த்தியத்தினாலே, தன்னுடைய சக்தியினாலே இருக்கிற பொருள்களை மாத்துகிறான். இது இல்லாதது அப்படியே புதுசா வந்ததுங்கிறது கிடையாது. வேறு ஒரு உருவத்திலே இருக்கு, அதை படைப்பு என்ற பெயரிலே பகவான் வேறு விதமாக மாத்துகிறான். இப்படி மண்ணுன்னு இருக்கு, மண்ணைத்தான் குடமா மாத்தலாம். குடம் என்ன ஆகுது, கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி மண்ணாயிடுது, உடஞ்சி போனா பொடி பொடியாகி திரும்பி மண்ணாயிடுது. அதே போலத்தான் இந்த உலகம் படைக்கப்படுகிறது என்றால் இப்ப கண்ணுக்கு தெரிகிறதை போல பலவிதமான உருவங்கள் எல்லாம் பகவான் ஏற்படுத்துகிறான். இருக்கிற மூல பிரகிருதியிலிருந்து ஏற்படுத்துகிறான். அந்த ஒவ்வொரு பதார்த்தத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு ஆத்மாவை புகுத்துகிறான். தானும் அந்த பதார்த்தத்துக்குள்ளே இருந்து கொண்டு அந்த எல்லா பொருள்களையும் பகவான் நடத்துகிறான். இப்படி பண்ணக்கூடிய இந்த செயலுக்கு தான் சிருஷ்டி, படைப்பு என்று பெயர். அதை பகவான் தான் ஓரளவுக்கு தானே முதலிலே படைக்கிறான். அதுக்கு பிறகு அண்டங்களை எல்லாம் படைக்கிறான். முதல்ல இந்த மூல பிரகிருதிங்கிறது படிப்படியா மாறுறது. மாத்தி பகவான் என்ன பண்றான், பஞ்சபூதங்கள் வரைக்கும் கொண்டு வரான். பஞ்சபூதங்கள் நமக்கு தெரியும், ஆகாசம், காற்று, அக்னி, ஜலம், பூமி. இந்த பஞ்சபூதங்கள் வரைக்கும் கொண்டு வந்துட்டு அந்த பஞ்சபூதங்களை இப்பொழுது கலக்கிறான். அதை கலந்தாதான் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய உலகமானது தோன்றுகிறது. இந்த உலகம்ங்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய அண்டம் என்று சொல்லுவார்கள். முட்டை வடிவிலே இருக்கு. ஒன்னொன்னும் ஒரு ஒரு அண்டம்னு சொல்லப்படும். ஒரு அண்டம் இல்லை, கோடி கோடி அண்டங்கள். பகவான் இதெல்லாம் ஒரே சமயத்திலே கோடி கோடி அண்டங்களை படைத்து அதிலே அந்த அண்டத்துக்கு தலைவனாக ஒருத்தனை அமைக்க வேண்டும், நியமிக்க வேண்டும். அதை பகவான் பண்றான். ஒரு ஆத்மாவை எடுத்துக்கொள்கிறான். எந்த ஆத்மா நிறைய புண்ணியம் பண்ணிருக்கோ, அதனால தான் நம்முடைய வைதிக சம்பிரதாயத்திலே மொத்தத்திலே பூர்வ ஜென்ம புண்ணிய பாப்பங்கள்ங்கிறது நன்றா பார்க்கிறோம். அனாதிகாலமா இந்த சம்சாரத்திலே ஒரு ஆரம்பமே இல்லாமல் ஆத்மாக்கள்லாம் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப நிறைய செயல்கள் பண்ணுவதனாலே புண்ணியமோ பாப்பமோ சேர்ந்துட்டே இருக்கு. யாருக்கு நிறைய புண்ணியம் இருக்கோ அப்படிப்பட்ட ஆத்மாக்களை தேர்ந்தெடுத்து அவன் ஒரு ஒரு அண்டத்துக்கும் தலைவனாக பிரம்மாவாக பகவான் அமைக்கிறான். இதெல்லாம் ஸ்ரீமன் நாராயணன் தானே அண்டத்தை தானே படைக்கிறான். அதுக்கு மேலே பிரம்மாவை கொண்டு வந்து அந்த அண்டத்திலே தலைவனாக அமர்த்துகிறான். ஒரு அண்டம் இல்லை, கோடி கோடி அண்டம். அப்போ எத்தனை, ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒரு ஒரு பிரம்மா இருப்பான். அந்த பிரம்மாவுக்கு ஒரு பிள்ளை பிறப்பான், அவனுக்கு ருத்ரன்னு பேர் இருக்கும். இதெல்லாம் எல்லா அண்டத்திலையும் பொதுவா இருக்கக்கூடியது.
நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான், யான்முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேன் ஆள்பொருளை சிந்தாமல் கொன்மினீர் தேர்ந்துன்னு திருமழிசை ஆழ்வார் ரொம்ப அழகா இந்த சிருஷ்டி கிரமம் எப்படிங்கிறத காட்டுறார். நாராயணன் நான்முகனை படைத்தான், நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய், அந்த நான்முகன் என்ன பண்றான், தான் படைப்பு தொழிலை பண்ணலாம் என்று தொடங்கி சங்கரனை படைக்கிறான். இப்போ பிரம்மாவுடைய பிள்ளை தான் ருத்ரன். இதுவும் ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒரு ஒரு பிரம்மா ஒரு ஒரு ருத்ரன் அப்படி இருப்பார்கள். நாராயணன் என்பவன் பொது, அது ஒரு தனி மனிதன், மனிதன் சொல்லக்கூடாது, தனி தேவன், பரதெய்வம். ஆனா மற்ற எல்லா தெய்வங்களும் எப்படின்னா அவரவர்கள பதவிகள். இந்த அண்டத்துக்கு, இந்த பிரம்மாண்டத்துக்கு ஒரு பிரம்மா, ஒரு ருத்ரன், அந்த ருத்ரனுடைய பிள்ளை ஸ்கந்தன், இப்படி பல பல தெய்வத்தைகள் ஒரு ஒரு அண்டத்திலையும் இருக்கும். 33 கோடி தேவர்கள்னு சொல்லுகிறார்களே, அப்படியெல்லாம் ஒரு ஒரு அண்டத்திலையும் இதை போல தேவர்கள் இருப்பார்கள். அந்த தேவதைகளுக்கெல்லாம் பகவான் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பை கொடுக்கிறான். பிரம்மாவை கொண்டு படைப்பை பண்ணுகிறான். இப்படி ஒவ்வொருத்தரை கொண்டு ஒரு ஒரு காரியத்தை பகவான் பண்றான். இதெல்லாம் பகவானுடைய கருணையினால நடக்கிறது. சரி, இப்படி எல்லாம் சிருஷ்டி பண்ணிவிட்டானே, இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்படி தங்களுடைய செயல்களை நடத்துவார்கள், எதை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவார்கள், எப்படி நல்லது தீயது எதுன்னு தெரியும் அவர்களுக்கு, எப்படி நல்ல காரியத்தை பண்ணி அவர்கள் முன்னேறுவார்கள்னா, அதுக்காகத்தான் பகவான் என்ன பண்ணுகிறான்னா சாஸ்திரத்தை வெளியிடுகிறான். இந்த வேதம் என்று சொல்லக்கூடிய சாஸ்திரம் அதுவும் எப்பொழுதும் இருக்கக்கூடியது, அதுவும் ஒருத்தரால எழுதப்பட்டது கிடையாது, இயற்றப்பட்டது கிடையாது, அதுக்கு படைப்பாளி கிடையாது, எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அந்த சாஸ்திரத்தை தானே தன்னுடைய கருணையினாலே பிரம்மாவுக்கு முதல்ல உபதேசம் பண்ணுகிறான். இது ஒவ்வொரு சிருஷ்டியிலேயும் ஒவ்வொரு அண்டத்திலே இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கும் பகவான் வேதத்தை உபதேசம் பண்ணுவான். அதுக்கு மேலே பிரம்மாவை கொண்டு மேலே அந்த வேதமானது நன்றாக பிரவர்த்திக்கப்படும். இந்த வேதத்திலே தான் ஒவ்வொரு மனிதனும் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், எது பண்ணக்கூடியது எது பண்ணத்தகாதது என்ற பிரிவெல்லாம் வேதத்திலே தான் காட்டப்பட்டிருக்கும். இந்த வேதத்தை கொண்டு இவர்கள் நல்லது பண்ணி நன்மை அடைவார்கள் என்று பகவான் அடுத்ததாக முதல்ல பண்றது சிருஷ்டி பண்ணுகிறான். அடுத்தது சிருஷ்டி பண்ணதுக்கு அப்புறம் இங்கே இருக்கக்கூடியவர் எப்படி வாழணும் என்பதை காட்டுவதற்காக வேதத்தை படைக்கிறான், வேதத்தை கொடுக்கிறான், படைக்கல கொடுக்கிறான். இப்ப வேதத்தை கொண்டு இவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நிறைய பேர் நன்மை அடைந்து விடுகிறார்களா என்றால் பல பேர் தங்களுடைய இஷ்டத்துக்கு தான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால பகவான் என்ன பண்றான், சரி இவர்களுக்கு வேதத்தை கொடுத்தது மட்டும் போதாது, நாமே இந்த உலகத்திலே வந்து அவதாரம் பண்ணலாம் என்று பகவானே பல அவதாரங்களை பண்ணுகிறான்.
என்கின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா என்று நம்மாழ்வார் திருவிருத்தத்திலே முதல் பாசுரத்திலேயே காட்டுகிறார். எத்தனையோ பிறவிகள் பிறக்கிறாய். நமக்கு தெரிஞ்சது தசாவதாரம் பொதுவா பிரசித்தமா தெரிஞ்சது. ஆனா பகவான் 10 அவதாரங்கள் மட்டும்தான் எடுக்கிறான்னு கிடையாது, பல பல அவதாரங்களை எடுக்கிறான். எல்லா பிறவிகளிலும் பிறக்கிறான். தேவர்கள் குலத்திலே பிறக்கிறான். வாமனாவதாரம்னா தேவர்கள் குலத்திலே பிறந்தது. மனுஷர்கள் குலத்திலே பிறக்கிறான். ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் இதெல்லாம் மனுஷர்கள் குலத்திலே பிறந்தது. மிருகங்களுக்கு நடுவிலே வந்து பிறக்கிறான். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், நரசிம்மாவதாரம், வராக அவதாரம் இதெல்லாம் மிருகங்களுக்கு நடுவிலே வந்து பிறப்பது. நரசிம்மாவதாரம் மனிதனும் மிருகமும் சேர்ந்த அவதாரம். அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் மிருகத்திலே அவதாரம் பண்ணுகிறான். மரமா கூட பிறக்கிறான் பகவான். குப்ஜாம்பர மரம்னு சொல்லுவார்கள். நைமிஷாரண்யத்திலே இப்போ காடாகவே பகவான் இருக்கிறான். புஷ்கரம்ங்கிற ஊர்ல அந்த ஜலமாகவே பகவான் இருக்கிறான். இப்படியெல்லாம் விதவிதமாக எம்பெருமான் அவதரிக்கிறான். இப்படியெல்லாம் அவதாரம் பண்ணி நமக்கு நல்வழியை காட்டுகிறான். முக்கியமா ராமாவதாரத்திலையும் கிருஷ்ணாவதாரத்திலையும் நிறைய உபதேசங்கள்லாம் பண்ணி லீலைகள் எல்லாம் பண்ணி காட்டி ஜனங்களை தன் விஷயத்துல ஈர்க்கிறான். நிறைய பேருக்கு கிருஷ்ணன்னாலே ஒரு ஆசை, ராமன்னாலே ஒரு ஆசை. அப்படி அந்த ஆசையை எம்பெருமான் வளர்க்கிறான். வளர்த்து அவர்களை தன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்த்துக் கொள்கிறான். இப்படி அவதாரங்களும் பண்ணுகிறான். ஆனா அவதாரங்கள் பண்ணினாலும் ஏதோ ஒரு 10 பேர், ஒரு 100 பேர், அவ்வளவு பேர் தான் அவனிடத்துல ஆசை கொண்டு அவனையே எல்லாமாக கருதி கொண்டு வாழ்ந்து அவனை அடைகிறார்கள். அதனால பகவான் பார்க்கிறான், சரி, நாம் பிறந்து இந்த உலகத்தை திருத்துவதை காட்டிலும் இந்த உலகத்திலே இருப்பவர்களை கொண்டு இந்த உலகத்தை திருத்துவது சுலபம் என்று எண்ணி இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சில ஆத்மாக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்ந்த ஞானம், பக்தி இவைகளை எல்லாம் கொடுத்து அவர்களை ஆழ்வார்களாக ஆக்குகிறான். அப்படித்தான் நம்முடைய ஆழ்வார்கள் எல்லாம் காட்டப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே இருந்தவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஞானம், பக்தி இதெல்லாம் கொடுத்து அவர்களை கொண்டு உபதேசங்களை பண்ண வைக்கிறான். எப்பவுமே நான் வந்து சொல்றேன், எல்லாரையும் நீங்க என்னத்தான் வணங்கணும், நான் தான் கடவுள் அப்படின்னு கடவுளே வந்து சொன்னா கூட எல்லாரும் என்ன பண்ணுவா, பயப்படுவா, இது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. இதே நான் வேற ஒருத்தரை பார்த்து சொல்றேன், இவர் தான் உயர்ந்தவர், அவருடைய குணங்கள் எல்லாம் பாருங்க, எவ்வளவு நல்லவரா இருக்கார், எவ்வளவு உதவி பண்றார் அப்படின்னு சொன்னா நம்ம உடனே ஒத்துண்டுருவோம். ஆமா ஆமா, இவர் தன்னை பத்தியே சொல்லிக்கல, இன்னொருத்தர் உண்மையிலேயே பெருமை வாய்ந்தவரா இருக்கார், அவரை பத்தி தானே சொல்றார், அதனால அவரை பத்தி நாம் உஜ்ஜீவனம் அடையலாம் அப்படின்னு அவரை பிடித்துக் கொள்வார்கள். அதை தான் பகவான் இங்க பண்றான். நாம உபதேசம் பண்ணுவதை காட்டிலும் மற்றவர்களை கொண்டு உபதேசம் பண்ணலாம் என்று ஆழ்வார்களை வைத்து உபதேசம் பண்ணுகிறான். அதனாலே நம்முடைய இந்த உலகத்திலே பலரும் நன்மை அடைகிறார்கள். நம்மாழ்வார் காலத்திலேயும் சரி, பெரியாழ்வார் காலத்திலேயும் சரி, திருமங்கை ஆழ்வார் காலத்திலேயும் சரி, பலரும் நன்றாக திருந்தி விஷ்ணு பக்தி தலையெடுத்து விஷ்ணுவே எல்லாம் என்று மிகவும் ஈடுபட்டு மிகுந்த பக்தி உடையவர்களாக வாழ்ந்தார்கள். ஆனாலும் அதுவும் கூட பகவானுக்கு திருப்தி அளிக்கவில்லை. அதனால என்ன பண்றான், சரி ஆழ்வார்கள் போதும், இனி ஆச்சாரியர்கள் வரட்டும் ஆழ்வார்கள்னா எப்பவுமே பகவானிடத்திலே அப்படியே உருகி உருகி அந்த பக்தியே நிரம்பினவர்களாக இருப்பார்கள். ஆனா ஆச்சாரியர்கள் என்பவர்கள் அந்த அளவுக்கு உருக்கத்தை காட்டிக்கொள்ளாமல் ஞானத்திலே நோக்காக இருந்து கொண்டு, நல்ல உபதேசம் பண்ணுவதிலே நோக்காக இருந்து கொண்டு அவர்கள் ஜனங்களை நன்றாக திருத்துவார்கள். நெடுங்காலம் இந்த உலகத்திலிருந்து உலகத்தை திருத்துவதற்கும் இசைவார்கள். ஆழ்வார்களுக்கெல்லாம் பகவான் அனுபவிக்கிறது தான் நோக்கமே தவிர உபதேசம் எல்லாம் அவ்வளவு நோக்கம் இல்லை. பகவானுடைய திருவுள்ளம் அவர்கள் உபதேசம் பண்ணணும்னு இருந்தா கூட அவர்களுக்கு என்ன ஆசை, பகவானையும் அனுபவிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு அதிலேயே உருகி உருகி போயிடுவார்கள். ஆனா ஆச்சாரியர்கள் அப்படி இல்லை. அவர்கள் ஆழ்வார்களுடைய உபதேசத்தையும் கேட்டு இந்த உலகத்துக்கும் நன்றாக உபதேசங்களை பண்ணி உலகத்தையும் திருத்தி நன்றாக நம்முடைய இந்த வைஷ்ணவ சம்பிரதாயமானது நன்றாக வளரும்படிக்கு பண்ணினார்கள். அதே பல ஆச்சாரியர்கள் நாதமுனிகள் தொடங்கி, அதாவது லக்ஷ்மிநாத சமாரம்பம் நாத யாமுன மத்தியமாம் அந்த ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரான்னு பிரசித்தமான ஸ்லோகம். லக்ஷ்மிநாதன் தொடங்கி நாதமுனிகள், யாமுன முனிகள் இவர்கள் நடுவாக நம்முடைய ஆச்சாரியன் வரைக்கும் வரக்கூடிய இந்த பரம்பரையை வணங்குகிறோம் என்று இந்த ஸ்லோகம் கூரத்தாழ்வான் அருள் செய்தது. அவருடைய ஆச்சாரியர் ராமானுஜர். ராமானுஜர் ஜெகதாச்சாரியராக இருந்து கொண்டு இந்த உலகத்தையே நன்றாக திருத்தினவர். எல்லாருக்கும் இந்த உயர்ந்த விஷயங்கள் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் நன்மை அமைய வேண்டும் என்பதை திருவுள்ளத்திலே கொண்டு மிகுந்த கருணையோட எவ்வளவோ சிரமங்கள் பரிசிரமங்கள் பட்டு இந்த சம்பிரதாயங்கள் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக பல முயற்சிகள் பண்ணி இந்த சம்பிரதாயத்தை வளர்த்தவர். அந்த வழியிலே ராமானுஜருக்கு பிறகு எம்பெருமானார், இந்த எம்பெருமானாருக்கு பிறகு எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியர், திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனிகள் என்று ஓரான்வழி ஆச்சாரிய பரம்பரையாக இது நன்றாக வளர்ந்தது. இதை தவிர பல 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 நூற்றுக்கணக்கான ஆச்சாரியர்கள் அவர்கள் எல்லாரும் நம்முடைய சம்பிரதாயத்துக்கு பல நன்மைகளை பண்ணி பலரையும் நல்ல வழியிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் எம்பெருமானுடைய ஆசையே எல்லாருக்கும் நன்மை ஏற்பட வேண்டும், எல்லாருக்கும் உஜ்ஜீவனம் கிடைக்க வேண்டும். இதிலே ஆண் பெண் வித்தியாசமோ, இந்த வர்ணம் அந்த வர்ணம், இந்த ஜாதி அந்த ஜாதி வித்தியாசமோ, ஏழை பணக்காரன் வித்தியாசமோ, இது எதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் பகவானும் விரும்பினது. அதையே தான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களும் நமக்கு காட்டி கொடுத்தார்கள். அந்த கிரமத்திலே இப்பொழுது ஒரு நல்ல முயற்சியானது நீங்கள் எல்லாரும் இங்கே தொடங்கி இருக்கிறீர்கள். அதுவும் இப்ப தொடங்கின நாளும் மிக நல்ல நாள். நாளைய தினம் மணவாள மாமுனிகளுடைய திருவத்தியன தினம். அதாவது மணவாள மாமுனிகள் இங்கிருந்து பரமபதத்துக்கு போன தினம். அது இந்த மாசி மாசத்துல துவாதசி திதியில அது இருக்கும். அப்படி இந்த சமயத்திலே நம்முடைய சம்பிரதாய விஷயங்களை நன்றாக முறையாக தெரிந்து கொள்வதற்கான முயற்சியிலே நீங்கள் எல்லாம் இறங்கியிருக்கிறீர்கள். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் நம்முடைய வலைத்தளத்திலே Koyil.org வலைத்தளத்திலே இருக்கக்கூடிய புத்தகங்களை வைத்து ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படித்து விஷயங்களை பகிர்ந்து கொண்டு நன்றாக இந்த சம்பிரதாய அர்த்தங்களை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறீர்கள். இது என்னன்னா, படிக்கிறது ரொம்பவே நல்லது, அது அவசியம் நாம் பண்ண வேண்டியது. கூடவே கொஞ்சம் உபன்யாசங்களும் கேட்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். எதுவுமே நாம் படிக்கிறதை அதனுடைய அந்த தாத்பரியங்களை உபன்யாசமாக கேட்டோம்னா இன்னும் நன்றாக மனதிலே பதியும். அதனாலே எந்தெந்த விஷயங்கள்லாம் இப்போ நாம் பதிப்பிச்சிருக்கோமோ அதெல்லாம் பெரும்பாலும் நம்முடைய வலைத்தளத்திலேயே யூடியூப் சேனல்லேயே உபன்யாசமாகவும் இருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் படிக்கும் பொழுதே அதுக்கு முதல் நாளே அந்த அதுக்கு தொடர்பான உபன்யாசத்தையும் கேட்டுவிட்டீர்கள் என்றால் அது ரொம்பவே பிரயோஜனமா இருக்கும். படிக்கிறது நன்றாக மனதிலே ஆழமாக பதியும். ஏன்னா ஒரு முயற்சி பண்ணும் பொழுது அது நன்றாக வெற்றி அடைய வேண்டும். அதுக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை பார்த்து நாம் அந்தந்த வழிகளை பின்பற்றினா இது நன்றாக பிரயோஜனமாக இருக்கும். அதனாலே படிக்கும் பொழுது கூடவே உபன்யாசங்களையும் கேட்டுக்கொண்டே வாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாகவே சொல்லுவார்கள், கற்றலில் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவார்கள். அதை படிக்கிறதை காட்டிலும் கேட்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த விஷயங்கள் ஒருத்தர் சொல்லி அதை நாம் கேட்கறதுங்கிறது எப்பொழுதுமே நம்முடைய சம்பிரதாயத்தில் அது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது. நாம படித்து தெரிந்து கொள்வதை காட்டிலும் ஒருத்தரிடத்துல கேட்டு தெரிந்து கொள்வது, கற்றவர்களிடத்துல கேட்டு தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதனால நீங்கள் ரெண்டுமே பண்ணலாம். ஆழ்வாரே தெரித்து எழுதி வாசித்து கேட்டு வணங்கி வழிபட்டு பூசித்தும் போக்கினேன் போதுன்னு திருமழிசை ஆழ்வார் காட்டுகிறார். இதுதான் தன்னுடைய தினசரியை, தன்னுடைய நாளை எப்படி போக்குகிறார் அப்படிங்கிறதுக்கு திருமழிசை ஆழ்வார் ரொம்ப அழகா ஒரு நமக்கு ஒரு மார்க்கம் வழி பண்ணி கொடுக்கிறார். தெரித்து விஷயங்களை தெரிந்து கொண்டு எழுதி, அதை எழுதி பார்த்து, தெரித்து எழுதி கேட்டு, அதை விஷயங்களை கேட்டு வாசித்து அதை படித்து வணங்கி எம்பெருமானை வணங்கி வழிபட்டு, விசேஷமாக இந்த எம்பெருமானிடத்தை பக்தியோட இந்த எம்பெருமானுக்கு திருவாராதனம் எல்லாம் பண்ணி வணங்கி வழிபட்டு பூசித்தும் போக்கினேன் போது, இப்படி எம்பெருமானுக்கு பூஜையெல்லாம் பண்ணி திருவாராதனம் எல்லாம் பண்ணி என்னுடைய பொழுதை போக்குகிறேன்னு ஆழ்வார் காட்டுகிறார். இப்படித்தான் நம்முடைய நாளே போகணும். ஆனா இப்ப நமக்கு பல கடமைகள் இருக்கலாம், பல பல காரியங்கள் இருக்கலாம். அதுக்கு நடுவிலே இதை போல ஒரு ஒரு மணி நேரம் வச்சுக்கணும்னு தொடங்கி இருக்கிறதே ரொம்ப நல்ல விஷயம்தான். இது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்ப திட்டம் போட்டிருக்கிறது திங்கள் செவ்வாய் மட்டும் படிக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்க. மற்ற நாட்களும் அவரவர்கள் சௌகரியத்துக்கு ஏற்ப அவர்கள் விஷயங்களை கேட்டுக்கொள்ளலாம், இல்லை இருக்கிற வலைத்தளத்திலிருந்து படித்துக் கொள்ளலாம். சேர்ந்து படிக்கிறது அது ஒரு தனி அனுபவம். கூடியிருந்து குளிர்ந்து எல்லோரும் என்பவாயின்னு ஆண்டாள் சொன்னது போல சேர்ந்து சத்சங்கமாக பண்ணுவதுங்கிறது ஒரு தனி அனுபவம். அதையும் வைத்துக் கொள்ளுங்கள். அவரவர்கள் தனியாக இருக்கும் பொழுதும் வீட்டிலேயே இருந்து கொண்டு கிரகத்திலே இருந்து கொண்டே விஷயங்களை படிக்கலாம். எப்பொழுதுமே நமக்கு பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகள், அவர்களுடைய உத்தமமான வார்த்தைகள், அந்த வார்த்தைகளே நமக்கு பெரிய துணை. நாம் தனியாகவே அந்த பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகளை படித்துக் கொண்டிருந்தால் கூட அவர்கள் நமக்கு துணையா இருக்கிறார்கள். அந்த எண்ணத்தோட அந்த பாவத்தோட ஒரு ஆச்சாரியத்திலிருந்து பெறுகிறோம் என்ற அந்த எண்ணத்தோட இதை நன்றாக தொடர்ந்து பண்ணினீர்கள் என்றால் நமக்கு நன்றாக ஞானம், பக்தி, வைராகியம் இதெல்லாம் வளர்ந்து எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இந்த கைங்கரியம் நல்லா தொடர்ந்து மேலே மேலே நடக்க வேண்டும் என்று ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியர்களை பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். இதுல நம்முடைய வலைத்தளத்திலே Koyil.org வலைத்தளத்திலே இருக்கக்கூடிய புத்தகங்களை வைத்து ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படித்து விஷயங்களை பகிர்ந்து கொண்டு நன்றாக இந்த சம்பிரதாயத்தங்களை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறீர்கள். இது என்னன்னா படிக்கிறது ரொம்பவே நல்லது, அது அவசியம் நாம் பண்ண வேண்டியது. கூடவே கொஞ்சம் உபன்யாசங்களும் கேட்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். எதுவுமே நாம படிக்கிறதை அதனுடைய அந்த தாத்பரியங்களை உபன்யாசமாக கேட்டோம்னா இன்னும் நன்றாக மனதிலே பதியும். அதனாலே எந்தெந்த விஷயங்கள்லாம் இப்போ நாம் பதிப்பிச்சிருக்கோமோ அதெல்லாம் பெரும்பாலும் நம்முடைய வலைத்தளத்திலேயே யூடியூப் சேனல்லேயே உபன்யாசமாகவும் இருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் படிக்கும் பொழுதே அதுக்கு முதல் நாளே இந்த அதுக்கு தொடர்பான உபன்யாசத்தையும் கேட்டுவிட்டீர்கள் என்றால் அது ரொம்பவே பிரயோஜனமா இருக்கும். படிக்கிறது நன்றாக மனதிலே ஆழமாக பதியும். ஏன்னா ஒரு முயற்சி பண்ணும் பொழுது அது நன்றாக வெற்றி அடைய வேண்டும். அதுக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை பார்த்து நாம் அந்தந்த வழிகளை பின்பற்றினா இது நன்றாக பிரயோஜனமாக இருக்கும். அதனாலே படிக்கும் பொழுது கூடவே உபன்யாசங்களையும் கேட்டுக்கொண்டே வாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாகவே சொல்லுவார்கள், கற்றலில் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவார்கள். அதை படிக்கிறதை காட்டிலும் கேட்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த விஷயங்கள் ஒருத்தர் சொல்லி அதை நாம் கேட்கறதுங்கிறது எப்பொழுதுமே நம்முடைய சம்பிரதாயத்தில் அது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது. நாம படித்து தெரிந்து கொள்வதை காட்டிலும் ஒருத்தரிடத்துல கேட்டு தெரிந்து கொள்வது, கற்றவர்களிடத்தை கேட்டு தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதனால நீங்கள் ரெண்டுமே பண்ணலாம். ஆழ்வாரே தெரித்து எழுதி வாசித்து கேட்டு வணங்கி வழிபட்டு பூசித்தும் போக்கினேன் போதுன்னு திருமழிசை ஆழ்வார் காட்டுகிறார். இதுதான் தன்னுடைய தினசரியை, தன்னுடைய நாளை எப்படி போக்குகிறார் அப்படிங்கிறதுக்கு திருமழிசை ஆழ்வார் ரொம்ப அழகா ஒரு நமக்கு ஒரு மார்க்கம் வழி பண்ணி கொடுக்கிறார். தெரித்து விஷயங்களை தெரிந்து கொண்டு எழுதி, அதை எழுதி பார்த்து, தெரித்து எழுதி கேட்டு, அதை விஷயங்களை கேட்டு வாசித்து அதை படித்து வணங்கி, எம்பெருமானை வணங்கி வழிபட்டு, விசேஷமாக இந்த எம்பெருமானிடத்தை பக்தியோட இந்த எம்பெருமானுக்கு திருவாராதனம் எல்லாம் பண்ணி வணங்கி வழிபட்டு பூசித்தும் போக்கினேன் போது, இப்படி எம்பெருமானுக்கு பூஜையெல்லாம் பண்ணி திருவாராதனம் எல்லாம் பண்ணி என்னுடைய பொழுதை போக்குகிறேன்னு ஆழ்வார் காட்டுகிறார். இப்படித்தான் நம்முடைய நாளே போகணும். ஆனா இப்ப நமக்கு பல கடமைகள் இருக்கலாம், பல பல காரியங்கள் இருக்கலாம். அதுக்கு நடுவிலே இதை போல ஒரு ஒரு மணி நேரம் வச்சுக்கணும்னு தொடங்கி இருக்கிறதே ரொம்ப நல்ல விஷயம்தான். இது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப திட்டம் போட்டிருக்கிறது திங்கள் செவ்வாய் மட்டும் கேட்க படிக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்க. மற்ற நாட்களும் அவரவர்கள் சௌகரியத்துக்கு ஏற்ப அவர்கள் விஷயங்களை கேட்டுக்கொள்ளலாம், இல்ல இருக்கிற வலைத்தளத்திலிருந்து படித்துக் கொள்ளலாம். சேர்ந்து படிக்கிறது அது ஒரு தனி அனுபவம். கூடியிருந்து குளிர்ந்து எல்லோரும் என்பவாயின்னு ஆண்டாள் சொன்னது போல சேர்ந்து சத்சங்கமாக பண்ணுவதுங்கிறது ஒரு தனி அனுபவம். அதையும் வைத்துக் கொள்ளுங்கள். அவரவர்கள் தனியாக இருக்கும் பொழுதும் வீட்டிலேயே இருந்து கொண்டு கிரகத்திலே இருந்து கொண்டே விஷயங்களை படிக்கலாம். எப்பொழுதுமே நமக்கு பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகள், அவர்களுடைய உத்தமமான வார்த்தைகள், அந்த வார்த்தைகளே நமக்கு பெரிய துணை. நாம் தனியாவே இந்த பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீசுக்திகளை படித்துக் கொண்டிருந்தால் கூட அவர்கள் நமக்கு துணையா இருக்கிறார்கள். அந்த எண்ணத்தோட அந்த பாவத்தோட ஒரு ஆச்சாரியத்திலிருந்து பெறுகிறோம் என்ற அந்த எண்ணத்தோட இதை நன்றாக தொடர்ந்து பண்ணினீர்கள் என்றால் நமக்கு நன்றாக ஞானம், பக்தி, வைராகியம் இதெல்லாம் வளர்ந்து எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். இந்த கைங்கரியம் நல்லா தொடர்ந்து மேலே மேலே நடக்க வேண்டும் என்று ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியர்களை பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.